சுவாமிகள் ஞானமடைய ஞான மார்க்கமாக 5 விதமானதை குறிப்பிடுகிறார். ஆக்சுவலாக இது வந்து 8 வகையில் ஏம நியமங்கள், பக்தி, ஜபம், தாரணை, தியானம், சமாதின்ட்டு 8 வகை சொல்லுவாங்க. ஏம நியமங்கள். ஏம நியமங்கள் கடைபிடிக்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயங்கள். அதனால தான் சுவாமிகள் வந்து பக்தியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஒரு மனுஷனுக்கு ஞானம், பக்தி வந்து மிக முக்கியம். கடவுள் இருக்கார் கம்பல்சரி அப்படின்னா பக்தி வேணும். பக்தி தான், அதுவும் ஆழ்ந்த பக்தி, நம்பிக்கையுடனான பக்தி, எல்லளவும் துளியளவும் மாறாத பக்தியை வந்து குறிப்பிடும். ஜபம் சதாகாலம் ஒரு மந்திரத்தை வந்து ஜபம் செஞ்சுக்கினே இருக்கணும். ஜபம். தாரணை. தாரணை என்பது ஒரு குறிப்பிட்ட நேர காலங்களை, நேரங்களை நம்ம வகுத்து அதற்கான உரிய நேரங்களை ஜப சாதனை, பூஜை புனஸ்தரங்கள் செய்வது நல்லது. நம்ம அந்த டைமிங் கீப்பப்பை வந்து தாரணைன்னு சொல்கிறாங்க. தாரணைகள் தான் சில நிலைப்பாடுகள் நமக்கு வந்து ஒழுக்கங்கள். நல்லா கவனிங்க, நமக்கு வந்து ஒழுக்கங்கள் ஒருத்தனுக்கு வருது அப்படின்னா அது தாரணை நிலைகளில் தான் வரும். அந்த டைமிங் கீப்பப். இப்போ வேலைக்கு போகிறதா இருந்தால் சொல்லி, பள்ளிக்கு, காலேஜ் எது போனால் அந்த டைமிங் வந்து கற்றுக்கணும். அதனால தான் வந்து ஆரம்ப காலங்களிலே நமக்கு வந்து நேரங்களை வந்து கரெக்டான நேரத்துக்கு ஸ்கூல் போகணும், கரெக்டான நேரத்துக்கு காலேஜ் போகணும், கரெக்டான அந்த ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்க தாரணைகள் தான். ஒரு மனுஷனுக்கு தாரணை நிலைகள் வாய்க்கும். ஜபம் செய்ய செய்ய தாரணை நிலை வாய்க்கும். அதுக்கப்புறம் தியானம். கண்ணை மூடி உட்காந்துன்னு இருக்கிறது மட்டுமே தியானங்கள் கிடையாது. இந்த 3 நிலைகளும் கடந்து போகணும். பக்தி, ஜபம், தாரணை நிலைகளை கடந்து போகணும். அதுக்கப்புறம் சமாதி. சமாதிகளை வந்து பல வகைகள் பதஞ்சலி முனிவர் வந்து பல வகைகள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதில் விபூதி பாதத்தில் வந்து அழகாக தெளிவாக சொல்லியிருக்காரு சமாதிகள். ஏன்னா போக போக காலங்களில் நம்ம வந்து பார்ப்போம். அடுத்து ஞானமடைய முக்கிய அனுஷ்டானங்கள் சுவாமிகள் சொல்கிறாரு. சாத்வீக ஆகாரம், மௌனம், உபவாசனம், ஏகாந்தம், வைராக்கியம். நம்ம ஒரு மனுஷனுக்கு வைராக்கியம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. வைராக்கியம்தான். நீ வேலையாக இருந்தாலும் சரி, தொழில் முன்னேற்றமானாலும் சரி, வைராக்கியம் நீ வச்சுட்டு அதுக்கான முயற்சிகள் பண்ணும்போது நீ ஜெயிக்கலான்னு சுவாமிகள் சொல்கிறாரு. ஞானமடைய நிபந்தனைகள்: ஆத்ம விசாரணை, விவேகம், குரு கடாட்சம், வைராக்கியம், பிராப்தம். உன்னை நீ அறிய வேண்டும், பகுத்தறிதல் வேண்டும், பகுத்தறிதல் வேண்டும், ஒற்றுமையுடன் வாழ வேண்டும், அகங்காரத்தை அகற்ற வேண்டும், தர்மத்தை பின்பற்ற வேண்டும், நிமிர்ந்து உட்கார்ந்து கண்களை மூடு, குரு ஸ்லோகத்தை உச்சரி, ஓம் ஜபம் செய், தன்னை அறிந்து கொள் என சுவாமி சொல்கிறாரு.
இதில் முக்கியமான ஒரு ரகசியத்தை இங்கே சொல்கிறாங்க பாரு, ஓம் ஜபம். இந்த ஓம் ஜபம் சொல்லும் பொழுது உனக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், தாக்கங்கள், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே வந்து ஓடிடும். ஆனால் நம்ம வந்து சொல்கிறதில்ல. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது வந்து சாமி கண்ட அனுபவத்தில் சொல்லப்பட்ட ரகசியம் இது. சத்தியம் கடைபிடி, பொறுமையுடன் இரு, பரிசுத்தமாயிரு, புன்சிரிப்புடன் இரு, நிஷ்காமிய சேவை செய், அன்பு பாராட்டு உதவி செய், உண்மை பேசு, ஜீவகாருண்யமாய் இரு, சாந்தம் குடிகொள். ஓம் சாந்தி.